Hi Friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு Farm ஹவுஸ் தான் பார்க்க போகிறோம். எல் ஷேப்பு பஞ்சாயத்து டார் ரோட் ஃபேஸிங்லேயே வரக்கூடிய 10 ஏக்கர் பண்ணை தோட்டம். வாங்க பார்க்கலாம். இதில் வந்து ஒரு கோடவுனு, ஷீட் ஹவுஸ் ஒன்று, அப்புறமா 2 BHK duplex புது வீடு ஒன்று வருது. இதான் வீடு, 2 BHK duplex. இந்த மேங்கோ farm ஒரு 10 ஏக்கர் ஃபுல்லாக மேங்கோ farm தான் இருக்குது. இதில் வந்து அல்ஃபோன்ஸா ரகம் தான் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கோடவுன் அமைக்கிறதுக்காக பில்லேஸ் எழுப்பியிருக்காங்க. ஒரு பெரிய கோடவுன் அமைக்கிறதுக்கான பில்லர்ஸ் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான ஒரு செழிப்பான தோட்டம். அத்தி மரங்களும் மற்றும் கொஞ்சம் லெமன் பிளான்ட்டும் இருக்கக்கூடிய தோட்டம். இதில் வந்து 4 போர்வெல், 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு பெய்டு சர்வீஸும் இருக்குது. டோட்டல் 3 EB service இருக்குது. ஒரு வருஷத்தில் ஒரு அப்ராக்சிமேட் ஒரு 15 லட்சம் வருமானம் வரக்கூடிய ஃபார்ம் ஹவுஸு தோப்பு. எல்லா மரத்துக்குமே தண்ணீர் பாசன குழாய்கள் பொருத்தப்பட்டிருக்கு. நல்ல காப்பு இருக்கக்கூடிய மாந்தோப்பு. அறுவடை எல்லாம் முடிஞ்சிருக்கு. செம்மண் பூமி. இந்த தோப்பு சுற்றியும் கம்பி வேலி அமைக்கப்பட்டிருக்கு.
இந்த ஃபார்ம் ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை. தண்ணீர் சேமிப்பு தொட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தொட்டிகள்ல இருந்து தான் பாசனம் நடக்குது. இந்த பண்ணை வீட்டினுடைய விலை வந்து ஒரு ஏக்கர் 45 லட்சம், நெகோஷியபிள், குறையும். மேலும் தகவல்களுக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.